விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவனம் நாமங்கள். முருகா சரணம். பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய தினம் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை அமாவாசை திதி, பின்பு பிரதமை. இன்று மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சதய நட்சத்திரம், பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய தினம் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. குறிப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் உள்ளது. இன்றைய தினம் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தற்போது இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், சந்திரன், சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியம் தாமதமாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல தன லாபங்கள் வந்தாலும் காரியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். காரியம் தாமதமாகிறதே என்று கோபப்பட வேண்டாம். யாரிடமும் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தி விட வேண்டாம். உங்களுடைய காலகட்டத்திலே இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்திலே புதிய புதிய அறிமுகங்கள் எல்லாம் கிடைக்கும், புதிய புதிய அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சில சில மனக்கசப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளுங்கள், அதை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல தன லாபங்கள் எதிர்பாராத விதத்திலே கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு உடல் நிலையிலே மட்டும் சற்று கவனம் தேவை. இடுப்பு, முழங்கால், கணுக்கால், பாதத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். அந்த உறுப்புகளில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கவும். கழிவு உறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. உணவிலே சற்று கட்டுப்பாடு தேவை. தேவையற்ற விஷயங்களை சாப்பிட வேண்டாம். நீண்ட நாட்களாகவே இனிப்பு பண்டங்களை விரும்பி சாப்பிடக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எனவே சுகர் இருக்கிறதா என்பதை செக் செய்து கொள்ளுங்கள். மருத்துவரிடம் சென்று நல்ல ஆலோசனையை பெறுங்கள். உடல் நலத்திலே மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சற்று நிதானம் தேவை, பொறுமை தேவை. மற்றபடி எல்லாம் மேஷ ராசிக்காரர்களுக்கு யோகமாகவே அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை, உத்தியோகம் போன்ற விஷயங்களில் நல்ல அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய தினம் அமைகிறது. லாபங்களை முடிந்தளவு சேமிப்பதற்காக முயற்சி எடுங்கள். ரிஷபராசிக்கார குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு முடிந்தளவு உதவிகளை செய்யுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றும். உங்களுடைய குடும்பத்திலே உங்களுக்கு நல்ல பெயர், நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் விளங்குகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை தொழிலில் இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம் இன்றைய தினம் முன்னேறக்கூடிய அமைப்புகளாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது.
தொழிலிலே இருந்து வந்த பிரச்சனைகள், பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைய தினம் முதல் படிப்படியாக நிவர்த்தியாகும். ரிஷபராசிக்காரர்கள் விநாயக பெருமானை மட்டும் பிடித்து கொண்டால் அவர்கள் அனைத்து விதத்திலுமே ஏற்றத்தை காண்பார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைகிறது. உடலிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். முடிந்தளவு சூரிய நமஸ்காரம், யோக பயிற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சுறுசுறுப்பு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய வேலைகளிலே முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய செயல்பாடுகளிலே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உடல்நிலையை மட்டும் பார்த்து கொண்டால் அனைத்தும் யோகமாகவே நடக்கும். இன்றைய நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுப நாளாகவே இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களை புதிதாக வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. அல்லது வீடு, வண்டி, வாகனத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது புதுப்பிக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் செய்வீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விதத்திலே அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்திலே நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் விளங்குகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றங்கள் இருந்தாலும் சில சில பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பின்னடைவுகள் என்று சொல்லும்போது குடும்பத்திலே தேவையற்ற செலவினங்களை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செலவினங்களை குறைத்து கொண்டால் நீங்கள் சேமித்து நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை பொது இடங்களில் பெறுவீர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் யோகமான நாளாக அமைந்தாலும் செலவினங்களை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் அற்புதமான நாளாக அமையும். கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்கிறது. எடுத்த காரியம் தாமதமாகும். தேவையற்ற மன சஞ்சலம், மனக்குழப்பம், முன்கோபம் போன்றவை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று எடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினம் தாமதமாகி நாளை செய்வோம், நாளை கழிச்சு செய்வோம் என்று சொல்லக்கூடிய நிலைமைதான் இன்றைய தினம் கடகராசிக்காரர்களுக்கு. கடன் தருகிறேன் என்று சொல்லவர்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். உங்களுடைய போனை கூட அட்டன் செய்ய மாட்டார்கள். அதனால் நீங்கள் எந்த விதமான கலக்கமும் அடைய வேண்டாம். இன்று நடக்கவில்லை என்றாலும் நாளை தினம் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமைகிறது. இன்றைய தினம் கடகராசிக்காரர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத விதத்திலே சில பின்னடைவுகள் ஏற்படும். நீங்கள் இதெல்லாம் நல்லபடியாக முடியும் என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் உங்களை இழுத்தடிக்க செய்யும். கடகராசிக்காரர்கள் பொறுமையை மட்டும் கடைபிடியுங்கள். விநாயகருடைய வழிபாடு, காலையில் வெல்லத்தை சாப்பிட்டு விட்டு அந்த வேலையை ஆரம்பிப்பது என்பது கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே யோகத்தை கொடுக்கும், இனிமையான நாளாக அமைத்து கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது.
சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள், திருமண உறவிலே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. கணவன் மனைவியை புரிந்து கொள்ளவில்லை, மனைவி கணவனை புரிந்து கொள்ளவில்லை என்ற நிலைமையெல்லாம் மாறி இன்றைய தினம் அனைவரையும் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். தொழிலிலே, வேலையிலே, உத்தியோகத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக விலகக்கூடிய நாளாக அமைகிறது. இருந்தபோதும் உயர் அதிகாரிகளை நீங்கள் பகைத்து கொள்ள வேண்டாம். பணத்தை பற்றி, பிரச்சனையை பற்றி, ஏற்கனவே நடந்த விஷயங்களை பற்றி இன்றைய தினம் தேவையில்லாமல் யோசித்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். தேவையற்ற பதட்டங்களை உண்டாக்கி கொள்ள வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு மற்றபடி எல்லாம் யோகமாகவே நடக்கும். எதிர்பாராத விதத்திலே புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் மனக்குழப்பம் இல்லாமல் இருப்பதற்காக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறந்த நன்மையை கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சோதனையான நாளாக அமைந்திருக்கிறது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களை தேடி வரும். அல்லது ஏற்கனவே இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதை பற்றி எல்லாம் சிந்தனை செய்யக்கூடிய நாளாகவும் அந்த விஷயங்கள் எல்லாம் மேலோங்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. யாரிடமும் சற்று கவனமாகவே செயல்படுங்கள். உங்களுடைய பணத்தை எல்லாம் ஏமாற்றக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு சில ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து விட வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பண இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தேவையில்லாமல் பணத்தை கொண்டு போய் செலவழிக்கக்கூடிய அமைப்புகளை இன்றைய தினம் உண்டாக்கி தரும். புதிதாக வரக்கூடிய நபர்களை நம்ப வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துணைவியாருடைய பேச்சை கேட்டு மட்டும் நடக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மைகளை உண்டாக்கி தரும் என்பதில் ஐயமில்லை. எனவே கணவன் மனைவி பிரச்சனைகளை முடித்து கொள்ளுங்கள். மனைவி சொல்வதை கணவனும் கணவன் சொல்வதை மனைவியும் கேட்டு நடந்தால் இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது. புதிய நபர்களுடைய அறிமுகம் குடும்பத்தில் பாதிப்பை உண்டாக்கும் என்பதால் நான் சொன்னது போல புதிய நபர்களிடம் மட்டும் சற்று கவனமாக செயல்படுங்கள். மற்றபடி எல்லாம் யோகமாக அமையும். துலா ராசிக்காரர்களுக்கு தெய்வ சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைகிறது. தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற விஷயங்களை பற்றியே இன்றைய தினம் நிறைய சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். துளாராசிக்கார பெண்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, நற்பெயர் போன்றவை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. துலா ராசியில் பிறந்த இளைய பருவத்தினருக்கு நல்ல படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. துலா ராசியில் பிறந்த வயதானவர்களுக்கு இன்றைய தினம் உடலிலே சில சில உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. நீண்ட நாட்களாக மாத்திரை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய துலா ராசிக்காரர்கள் எல்லாம் இன்றைய தினம் மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனையை பெற்றால் நன்மையை தரும். உடலிலே இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் இன்றைய தினம் சரி செய்து கொள்ளுங்கள். மாத்திரையை கரெக்டாக சாப்பிடுங்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒன்று மட்டும்தான் துளாராசிக்காரர்களுக்கு பின்னடைவு. அதாவது உடலிலே ஏற்படக்கூடிய உபாதைகள் மட்டும்தான் துளாராசிக்காரர்களுக்கு பின்னடைவு. மற்றபடி வியாபாரத்தில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வேலையில் முன்னேற்றம், படிப்பில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக துளாராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப நாளாகவே அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் புதிய வண்டி வாங்க வேண்டும், புதிய வாகனம் வாங்க வேண்டும், புதிய வேலையிலே சேர வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் அதையெல்லாம் கைகூடி வரும். விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு இன்றைய தினம் ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வேலையிலே சில பிரச்சனைகளை நீண்ட நாட்களாக அனுபவித்து வருகிறீர்கள். அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக நிவர்த்தியாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இருந்தாலும் உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். உயர் அதிகாரிகள் உங்களை அதிகமாக வேலை வாங்கக்கூடிய அமைப்புகளை இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சக தொழிலாளர்கள் லீவு எடுப்பதால் நீங்கள் நிறைய வேலைகளை செய்ய வேண்டி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. எனவே பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே ஸ்ரீராமஜெயம் சொல்லிவிட்டு வேலையை தொடங்குங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் கணவன் மனைவியினுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பெற்று குடும்பத்திலே நல்ல அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய தினம் அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. சிறுதூர பயணத்தின் மூலம் கழுத்து வலி, முதுகு வலி, கால் வலி போன்றவை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இருந்தபோதும் தொழிலிலே, வேலையிலே, உத்தியோகத்திலே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்கார பெண்களுக்கு நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றாலும் துணைவியாருடன் துணைவனுடன் நீங்கள் பிரச்சனைகளை செய்யாமல் இருந்தாலே போதுமானது. தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம், தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரிப்பேர் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு செலவினங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறு சிறு செலவினங்களே தான் தவிர மற்றபடி பெரிய அளவிலே செலவுகளை ஏற்படுத்தாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செலவுகளை செய்துவிட்டால் பிற்காலத்தில் உங்களுக்கு பெரிய அளவிலே செலவுகள் வராது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொற்காலம் இது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய வேலையிலே வரக்கூடிய ஆர்டர்களை சரியாக செய்து முடித்தீர்கள் என்றால் எதிர்காலத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே நல்ல பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. குடும்ப விஷயத்தில் சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். அந்த விஷயங்களிலே நீங்கள் முடிந்தளவு தலையீடு செய்யாமல் முடிந்தளவு அதை கடந்து செல்லுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் வார்த்தையிலே கவனம், கவனம், கவனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளிலே மட்டும் தேர்ந்தடவிய வார்த்தைகளை பயன்படுத்தினால் உங்களுக்கு எல்லாம் யோகமாகவே நடக்கும், நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலே, வேலையிலே, வியாபாரத்திலே, தொழிலிலே மிகப்பெரிய அளவிலே யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. வியாபாரத்தில், வேலையில் சில அலைச்சல்கள் இருந்தாலும் அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அலைச்சலாகத்தான் அமையும். ஒரு ஆர்டருக்காக வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு, தொழிலிலே ஒரு புதிய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, அதெல்லாம் புதிய நபர்களை சந்திப்பதற்காக வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் தான் உங்களுக்கு அலைச்சல்களை ஏற்படுத்தும். மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினர் படிப்பிலே நல்ல ஆர்வம் செலுத்துவார்கள். நல்ல படிக்காத குழந்தைகள் கூட நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் இளைய சகோதரன் மூத்த சகோதரன் மூலமாக நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு தேவையற்ற மனக்கலக்கம், மன சஞ்சலம், முன்கோபம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. குழந்தைகளிடம் சற்று கோபம் அதிகமாக காணப்படும். கும்பராசிக்காரர்கள் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பராசிக்காரர்கள் அனைவருமே பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடியுங்கள். தொடர்ந்து முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமானை தவிர கும்பராசிக்காரர்களுக்கு வேற வழி இல்லை. கடந்த இரண்டு வருடமாகவே இந்த ஜென்மச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களை வாட்டி வதைக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையீடு செய்யாதீர்கள். புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு சற்று பின்னடைவுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிரச்சனையிலே கொண்டு உங்களை சேர்த்துவிடும். எனவே புதிய நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டிய மந்திரம் முருகா முருகா அல்லது சரவணபவா என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்களில் எல்லாம் இருந்த பின்னடைவுகளை இன்றைய தினம் சரி செய்து கொள்வதற்காக முயற்சி செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் சில சில சலசலப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைகிறது. எனவே எதிலுமே கவனமாக இருங்கள். தேவையில்லாமல் முன்கோபப்படாதீர்கள். வார்த்தையிலே கவனமாக செயல்படுங்கள். உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்தவரை பாதிக்காமல் இருப்பதற்காக நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைய தினம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான நாளாகத்தான் அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது. இருந்தபோதும் உடல்நிலையிலே கவனம் தேவை. ராசி அதிபதி மூன்றாம் அதிபதியுடன் பரிவர்த்தனா யோகத்தில் இருப்பது என்பது உங்களுக்கு முயற்சிகளை வெற்றியடைய செய்யக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் தேவையற்ற விரயங்களை மட்டும் தவிர்த்து விட்டால் அனைத்தும் யோகமான பலன்களாகவே நடைபெறும். இருந்தபோதும் இந்த விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தேவையற்ற விரயத்தை கொடுக்கத்தான் செய்வார். சனி பகவானுடைய விஷயங்கள் குறைய வேண்டும், அதாவது விரயங்கள் குறைய வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், வராக பெருமாளை வழிபாடு செய்வதும், பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை, அதாவது சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யலாம், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம், ராமரை வழிபாடு செய்யலாம், கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொட்டீர்கள் என்றாலே சனி பகவானுடைய தொந்தரவிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதே போல கேட்ட இடத்திலே உதவி கிடைக்கவில்லை, ஆதரவு கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதரவு கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்திலே பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு சற்று பின்னடைவுகள் இருந்தாலும் இன்று முதல் அதெல்லாம் விலகி ஒரு நல்ல சுப விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. தற்போது பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். இதே போல நாளைய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷ நவரத்னா விஜயராகவன். நன்றி, வணக்கம்.